அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி அமையப்போகிறது, இன்றைய 12 ராசிக்கான பலன்கள் என்ன தெரிந்து கொள்ளலாம். இன்று 4/10/2024 குரோதி வருடம் புரட்டாசி மாதம் 18ஆம் நாள் வெள்ளிக்கிழமை. இன்றைய நல்ல நேரம் காலை 9:15 முதல் 10:15 வரை, மாலை 4:45 முதல் 5:45 வரை. இன்றைய கௌரி நல்ல நேரம் காலை 12:15 முதல் 1:15 வரை, மாலை 6:30 முதல் 7:30 மணி வரை. ராகு காலம் 10:30 12 மணி வரை, குளிகை 7:30 9 மணி வரை, யமகண்டம் 3லிருந்து 4:30 மணி வரை. இன்று சதயம் மற்றும் பூரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம். இன்றைய சூரிய உதயம் 6:02 கன்னியா லக்னத்தில். இனி இன்றைய 12 ராசிக்கான பலன்கள் என்ன தெரிந்து கொள்ளலாம். நீங்க 12 ராசியில என்ன ராசிக்காரங்க என்பதை கீழே கமெண்ட் பாக்ஸ்ல மறக்காம பதிவிட்டுருங்க. நீங்க இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காம கிளிக் பண்ணிருங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். உங்களுக்கு முழுமையான ஜோதிட பலன்கள் தெரிந்து கொள்ளணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா ஸ்ரீ வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தை தொடர்பு கொள்ளுங்க. வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தின் மூலமா நிறைய பேர் பலன் கேட்டு பரிகாரங்கள் கேட்டு அவர்களுடைய வாழ்க்கையில நல்லதொரு மாற்றங்களை பெற்றிருக்காங்க. வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தின் தொலைபேசி எண் இந்த வீடியோவுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு. நீங்களும் மறக்காம முயற்சி செய்து பாருங்க. மேஷம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களது லட்சியங்களை அடைவதற்கு இது ஏற்ற நாள். இன்று வெற்றியும் வளர்ச்சியும் காணப்படுகிறது. இன்று முக்கியமான முடிவுகள் எடுக்கக்கூடிய மனநிலையில் காணப்படுவீர்கள். பணியை பொறுத்தவரை பணிகளை குறித்த நேரத்திற்கு முன்பே முடிப்பீர்கள். இன்று உங்களது பணிக்கு மேல் அதிகாரிகளின் பாராட்டு கிடைக்கும். குடும்பத்தை பொறுத்தவரை துணையிடத்தில் நேர்மறையான உணர்வுகளை பகிர்ந்து கொள்வீர்கள். உங்களுடைய தரமான நேரத்தை இருவரும் ஒன்றிணைந்து செலவிடுவீர்கள். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று பணப்புழக்கம் சீராக இருக்கும். சேமிக்கக்கூடிய ஆற்றல் உயரும். நிதி நிலைமை மேம்படும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை ஆரோக்கிய குறைபாடு எதுவும் இருக்காது. நீங்கள் ஆற்றலுடன் காணப்படுவீர்கள். ரிஷபம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு மிகவும் அனுகூலமான நாளாக அமைகிறது. லட்சியங்களை அடைவதற்கான அதிர்ஷ்டம் காணப்படுகிறது. உற்சாகமான போக்கினால் இன்று வெற்றி கிடைக்கும். பணியை பொறுத்தவரை இன்று உங்களது திறமைக்கு பாராட்டு கிடைக்க நேரிடலாம். புதிய வேலைவாய்ப்புகள் நிறைந்து காணப்படுகிறது. இது உங்களுக்கு மகிழ்ச்சியை கொடுக்கலாம். குடும்பத்தை பொறுத்தவரை துணையிடத்தில் அன்பான உண்மையான உறவை பகிர்ந்து கொள்வீர்கள். இதனால் இருவருக்கும் இடையே நல்ல புரிந்துணர்வு காணப்படும். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று நிதி நிலைமை திருப்திகரமானதாக இருக்கும். சேமிக்கக்கூடிய ஆற்றல் அதிகரிப்பதற்கான வாய்ப்பு அதிகம். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று ஆரோக்கியம் சிறப்பான ஆரோக்கியமாக அமைகிறது. இன்று நம்பிக்கை மனப்பான்மை காரணமாக ஆரோக்கியம் சிறப்பான ஆரோக்கியமாக அமைகிறது.
மிதுனம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் ஆக்கப்பூர்வமான நாளாக அமையாது. சிறிய பயணம் மேற்கொள்ள வேண்டியிருக்கும். இன்று தைரியமும் உறுதியும் குறைந்து காணப்படுகிறது. உற்சாகமாக இருக்க வேண்டியது அவசியம். பணியை பொறுத்தவரை பணிகளை ஒழுங்காக ஒழுங்குமுறையோடு திட்டமிட்டு செயலாற்ற வேண்டியது அவசியம். அதிக பணிகள் காரணமாக பணியில் தவறுகள் செய்ய நேரிடலாம். குடும்பத்தை பொறுத்தவரை பாதுகாப்பற்ற உணர்வு மற்றும் மகிழ்ச்சி காரணமாக இன்று துணையிடத்தில் கவனமற்ற வார்த்தைகளை உதிர்ப்பீர்கள். இதனை தவிர்ப்பது மிகவும் நல்லது. துணையுடன் பக்குவமாக நடந்து கொள்ள வேண்டும். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று பண பற்றாக்குறை உங்களுக்கு கவலையை கொடுக்கலாம். பணம் சேமிப்பதற்கான சேமிப்பதை கடினமாக உணர்வீர்கள். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை தலைவலி மற்றும் தொண்டை வலி காணப்படலாம். இன்று ஆரோக்கியத்தில் அதிக கவனம் செலுத்துவது மிகவும் நல்லது. கடகம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களது இலக்குகளில் வெற்றி காண விழிப்புடனும் கவனத்தோடும் இருக்க வேண்டும். யதார்த்தமான அணுகுமுறை தேவைப்படுகிறது. முக்கிய முடிவுகள் எடுப்பதை தவிர்ப்பது மிகவும் நல்லது. பணியை பொறுத்தவரை இன்று பணிகளில் தவறுகள் ஏற்படாமல் பார்த்து கொள்ள வேண்டும். மிகவும் கவனமாக இருக்க வேண்டியது அவசியம். குடும்பத்தை பொறுத்தவரை உங்களது துணையிடத்தில் கவனமற்ற வார்த்தைகளை பேசுவீர்கள். உறவில் நல்லிணக்கம் ஏற்பட இதனை தவிர்ப்பது மிகவும் நல்லது. நிதி நிலைமையை பொறுத்தவரை அஜாக்கிரதை காரணமாக பணம் இழப்பதற்கான வாய்ப்பு காணப்படுகிறது. உங்களது பணத்தை கவனமாக கையாள வேண்டும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை பல்வலி ஏற்படுவதற்கான வாய்ப்புள்ளதால் பற்களில் அதிக கவனம் தேவை. உணவிலும் அதிக கவனம் செலுத்துவது மிகவும் நல்லது. சிம்மம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு பலன்கள் கலந்து காணப்படும் நாளாக அமைகிறது. இன்று நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய செயல்கள் உங்களுக்கு நல்ல ஒரு பலனை பெற்றுக் கொடுக்கும். அதிகமான கவனம் தேவைப்படுகிறது. பணியை பொறுத்தவரை பணியிடத்தில் இன்று சிறு சிறு மன சஞ்சலங்கள் ஏற்படலாம். அதனை தவிர்த்து வெளிவருவது மிகவும் நல்லது. குடும்பத்தை பொறுத்தவரை மகிழ்ச்சியான தருணங்களை இன்று காண்பீர்கள். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று வரவும் செலவும் கலந்து காணப்படுகிறது. கையிருப்பு பணத்தை மிகவும் கவனமாக பார்த்து கொள்ளுங்கள். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை சிறப்பான ஆரோக்கியமாக அமைகிறது. கன்னிராசி நண்பர்களே, இன்றைய நாள் எதிர்பார்க்கக்கூடிய பலன்கள் உங்களுக்கு கிடைக்காமல் போகலாம். சரியாக முடிவெடுக்க மனதில் தெளிவாக இருக்க வேண்டியது அவசியம். நெருக்கமானவர்களுடன் உரையாடும் போது அதிக கவனம் தேவை. பணியை பொறுத்தவரை பணியிட சூழல் கடினமாக இருப்பதாக உணர்வீர்கள். பணிக்கு அங்கீகாரம் கிடைக்கப் பெறாது. இன்று உங்களுக்கு அது கவலையை உண்டாக்கலாம். குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடன் சிறு பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்புள்ளது. வாக்குவாதங்கள் எழலாம். இதன் காரணமாக கருத்து வேறுபாடு ஏற்படலாம். நிதி நிலைமையை பொறுத்தவரை கூடுதல் செலவுகள் காணப்படலாம். வீட்டை புதுப்பிப்பதாக பணத்தை செலவு செய்வீர்கள். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை முதுகு வலி ஏற்பட வாய்ப்புள்ளது. ஆரோக்கியத்தில் அதிக கவனம் தேவை. பிரார்த்தனை மேற்கொள்வது அமைதியை பெற்றுக் கொடுக்கும்.
துலாம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் பாதுகாப்பின்மை உணர்வு காணப்படலாம். இதனை தவிர்க்க வேண்டியது அவசியம். மனதில் தெளிவு ஏற்பட நம்பிக்கையோடு செயல்பட வேண்டியது அவசியம். பணியை பொறுத்தவரை பணியிடத்தில் குழப்பம் காரணமாக பணியில் தாமதங்கள் காணப்படலாம். சக பணியாளர்கள் அதற்கு காரணமாக அமைவார்கள். எனவே திட்டமிட்டு கவனமாக பணியாற்ற வேண்டும். குடும்பத்தை பொறுத்தவரை துணையிடத்தில் அகந்தை போக்கை காண்பீர்கள். இதனால் இருவருக்கும் இடையே இடைவெளி அதிகரிக்கும். எனவே அத்தகைய போக்கை தவிர்ப்பது சகஜமாக இருக்க வேண்டும். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று பணவரவு குறைந்து காணப்படுகிறது. தேவையற்ற செலவுகளும் பொறுப்புகளும் அதிகமாக காணப்படலாம். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை ஆரோக்கியம் திருப்திகரமானதாக இருக்காது. செரிமான பிரச்சனைகள் ஏற்படுவதற்கான வாய்ப்பு காணப்படுகிறது. விருச்சிகம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் தினசரி செயல்களை ஒழுங்குமுறையுடன் ஆற்ற வேண்டும். தியானம் அல்லது ஆன்மீக செயல்களுக்கு நேரம் ஒதுக்க முயன்றால் பலன் கிடைக்கும். பணியை பொறுத்தவரை இன்று பணியில் வெற்றி பெற கடுமையாக உழைக்க வேண்டும். பணியிடத்தை இன்று பதட்டத்தை வீட்டிற்கு கொண்டு வர வேண்டாம். இது குடும்பத்தினுடைய அமைதியை கெடுக்கலாம். குடும்பத்தை பொறுத்தவரை இன்று மனதில் காணப்படக்கூடிய பாதுகாப்பின்மை உணர்வு காரணமாக துணையுடன் மகிழ்ச்சியான தருணங்களை அனுபவிக்க இயலாது. நிதி நிலைமையை பொறுத்தவரை அனுகூலமானதாக இருக்காது. கூடுதல் செலவுகள் காணப்படலாம். தேவைகளை பூர்த்தி செய்ய பணம் கடன் வாங்க நேரிடலாம். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை மன உளைச்சல் காரணமாக தோள்களில் வலி ஏற்பட வாய்ப்பு காணப்படுகிறது. தனுசு ராசி நண்பர்களே, இன்றைய நாள் சிறப்பான பலன்கள் உங்களுக்கு கிடைக்கும் நாளாக அமைகிறது. ஆன்மீக ஈடுபாட்டின் மூலமாக உங்கள் முன் இருக்கக்கூடிய சவாலான சூழ்நிலைகளை கையாண்டு ஆறுதல் பெறுவீர்கள். பணியை பொறுத்தவரை இன்று பணியில் வெற்றிகரமான பலன்கள் கிடைக்கும். பொறுப்புடனும் யதார்த்தமான அணுகுமுறையுடனும் இருப்பீர்கள். குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடன் அன்பாக இருப்பீர்கள். இருவரும் இனிமையான வார்த்தைகளை பகிர்ந்து கொள்வீர்கள். இருவருக்கும் இடையே நல்ல புரிந்துணர்வு காணப்படும். நிதி நிலைமையை பொறுத்தவரை சேமிப்பு அதிகரிப்பதற்கான வாய்ப்பு காணப்படுகிறது. எதிர்பாராத வகையில் பண வரவு காணப்படுகிறது. ஆரோக்கியத்தை பொறுத்தவரை மன தைரியம் மற்றும் உறுதி காரணமாக நீங்கள் முழு ஆரோக்கியத்துடன் காணப்படுவீர்கள். மகரம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் நீங்கள் வெற்றி பெறக்கூடிய நாளாக அமைகிறது. இன்றைய நாள் நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய செயல்கள் கண்டிப்பாக உங்களுக்கு மன நிம்மதியை பெற்றுக் கொடுக்கும். பணியை பொறுத்தவரை பணியிடத்தில் மேலதிகாரிகளின் பாராட்டுகளை பெறுவீர்கள். குடும்பத்தை பொறுத்தவரை குடும்பத்தில் இன்று எந்த ஒரு செயலை செய்தாலும் ஒன்றிற்கு இரண்டு முறை யோசித்து செய்வது மிகவும் நல்லது. நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று செலவுக்கு வரவுக்கு ஏற்ற செலவு இருக்கும். எனவே சேமிப்பு குறைவு. ஆரோக்கியத்தை பொறுத்தவரை ஆரோக்கியத்தில் சிறு சிறு பிரச்சனைகள் இருக்கலாம். பெரிதாக நீங்கள் பயந்து கொள்ள வேண்டாம். கும்பம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் சற்றே அனுகூலம் குறைந்து காணப்படலாம். உணர்ச்சி வசப்படுவதை தவிர்ப்பது மிகவும் நல்லது. இதன் மூலமாக தன்னம்பிக்கையை இழக்காமல் இருக்க முடியும். இன்று சம்பவங்களை லேசாக நகைச்சுவை உணர்வோடு எடுத்துக்கொள்வது நல்லது.
பணியை பொறுத்தவரை பணிகளை குறித்த நேரத்தில் முடிக்க இயலாது. இதனால் கவலை ஏற்படலாம். குடும்பத்தை பொறுத்தவரை இன்று கட்டுப்பாட்டை இழந்து காணப்படுவீர்கள். இதனை உங்கள் துணையிடத்தில் வெளிப்படுத்துவீர்கள். உறவின் நல்லிணக்கத்தை இது பாதிக்கலாம். நிதி நிலைமையை பொறுத்தவரை தேவையற்ற செலவுகளால் கையிருப்பு பணம் கரையும். பணம் சேமிப்பதற்கான வாய்ப்பு குறைந்து காணப்படுகிறது. ஆரோக்கியத்தை பொறுத்தவரை தொண்டை சம்பந்தமான பிரச்சனை மற்றும் தலைவலி பாதிப்பு ஏற்படுவதற்கான வாய்ப்பு காணப்படுகிறது. எனவே ஆரோக்கியத்தில் அதிக கவனம் தேவை. மீனம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் பொறுமையுடனும் கட்டுப்பாட்டுடனும் இருக்க வேண்டும். சூழ்நிலை இன்று சிறப்பாக காணப்படுகிறது. தேவையற்ற வாக்குவாதங்களில் கலந்து கொண்டு மனதிற்கு களங்கம் ஏற்படுத்தி கொள்ள வேண்டாம். பணியை பொறுத்தவரை பணிகளை கையாளும் போது மிகவும் கவனம் தேவை. சக பணியாளர்களால் சில தொல்லைகள் வருவதற்கான வாய்ப்புள்ளது. குடும்பத்தை பொறுத்தவரை துணையிடத்தில் உணர்ச்சி வசப்பட்டு காணப்படுவீர்கள். நிதி நிலைமையை பொறுத்தவரை பண வரவு செலவு இரண்டும் காணப்படும். நஷ்டம் ஏற்படாமல் இருக்க திட்டமிட வேண்டியது அவசியம். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று பொறுமையுடனும் அமைதியுடனும் இருக்க வேண்டும். பதட்டத்தை குறைப்பது மிகவும் நல்லது. என்ன நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி அமையப் போகிறது, இன்றைய 12 ராசிக்கான பலன்கள் என்ன தெரிந்து கொண்டோம். உங்களுக்கு வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நீங்க இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காம கிளிக் பண்ணிருங்க. நன்றி வியூவர்ஸ்.